ஹலோ மக்களே, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சுட சுட ஆம்பூர் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி, அதுவும் half KG chicken leg piece வச்சு எவ்வளோ சூப்பராக வந்து அரிசியும் அந்த சிக்கனும் எவ்வளோ ஜூஸியாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த ஆம்பூர் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி ரெசிபி தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு பிரியாணிக்கு செய்ய தேவையான பொருள் எல்லாம் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அரை கிலோ ஆம்பூர் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். அதுக்கு கால் கிலோ வெங்காயம், கால் கிலோ தக்காளி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது கூடவே பார்த்தீங்கன்னா தயிர் இருக்குது, ஒரு அரை கப் தயிர் இருக்குது. இஞ்சி, காஞ்ச மிளகா வந்து தண்ணியில் ஊற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். பாதி லெமன், ஒரு 4 பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி வச்சுருக்கேன். சீரக சம்பா அரிசி வந்து ஏற்கனவே நான் அரை கிலோ அரிசி வந்து நல்லா 4 வாட்டி வாஷ் பண்ணி நல்லா ஊற வச்சுருக்கேன். சிக்கனும் கழுவி அந்த இன்னொரு சைடு இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள். இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். பிரியாணிக்கு நம்ம பாஸ்மதி ரைஸ்க்கு யூஸ் பண்ணுற ஆயிலை விட சீரக சம்பாவுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் யூஸ் பண்ணணும். நார்மலாக 1 கிலோ பாஸ்மதி ரைஸ்க்கு 200 ml oil use பண்ணுறோன்னா, அப்போ ஒரு சீரக சம்பா அரிசிக்கு 250 ml oil வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இன்றைக்கி அரை கிலோ பிரியாணிக்கு நான் இன்னைக்கு 125 ml oil வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நான் இன்னைக்கு நார்மல் சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் கடலெண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இப்போ எடுத்து வச்சிருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் வந்து பொரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் மட்டும்தான் நான் இப்போ ஆட் பண்ணுறேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ்மதி ரைஸில் பிரியாணிக்கு சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 400 கிராம், ஒரு கிலோக்கு 400 கிராம் வெங்காயம் யூஸ் பண்ணுவோம். ஆனால் நம்ம சீரக சம்பா அரிசியில் செய்கிற பிரியாணிக்கு எப்பவுமே கொஞ்சம் கூட செய்யணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு கிலோவுக்கு வந்து அரை கிலோ வந்து வெங்காயமும் அரை கிலோ தக்காளி யூஸ் பண்ணணும். நம்ம இன்றைக்கி அரை கிலோ பிரியாணி செய்கிறோம். ஸோ இந்த அரை கிலோ பிரியாணிக்கு நான் இன்றைக்கி 200 கிராம் வந்து 250 கிராம் வந்து வெங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். ஸோ நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெங்காயம் சேர்த்து இது நல்லா கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு நல்லா வந்து வதங்கிடுச்சு. வெங்காயத்தை எதுக்கு இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற அளவுக்கு வதக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் பிரியாணி வந்து நமக்கு ரொம்ப நேரம் கெடாமல் இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரலாகவே நம்மளுக்கு அந்த பிரியாணிக்கு கலர் வந்து கொடுக்கும். இந்த அளவுக்கு நம்ம ப்ரௌனாக வந்து கோல்டன் ப்ரௌனுக்கு வதக்கிட்டா. ஸோ இப்போ நம்ம வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். நான் கொத்தமல்லி புதினா ரெண்டுமே சேர்த்து ஒரு அரை கை தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இப்போ இதை நல்லா வந்து ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது நல்லா வந்து உங்களுக்கு அந்த புதினா கொத்தமல்லியோட அரோமா உங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ண முடியும். சூப்பராக இருக்கும் அதோட ஃப்ளேவரு. ஸோ அது நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புதினா கொத்தமல்லியெல்லாம் நல்லா ஆயிலில் நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான சில்லி பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். எப்பவுமே நம்ம பாஸ்மதிக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணுவோம். ஆம்பூர் ஸ்டைல் பிரியாணினாலே அதுக்கு சில்லி பேஸ்ட்டு தான். காஞ்ச மிளகாவை சுடு தண்ணியில் ஊற வச்சோம், இல்லை நீங்கள் காஞ்ச மிளகா வறுத்து அதை நீங்கள் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும் பேஸ்ட்டு. ஸோ அதிலேருந்து நான் இன்றைக்கி காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு காரம் வந்து நான் கரெக்டான காரம் போட்டிருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து நான் அரை கிலோக்கு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரமாக வேணும்னா நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இது அந்த பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஆயிலே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கிக்கோங்க போதும். பாருங்கள், உங்களுக்கு வதக்கும் போதே தெரியுது உங்களுக்கு அதோட ஃபுட் அந்த கலர் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்ட்டு. ஃப்ரெஷ்ஷாக நம்ம பேஸ்ட் நம்ம வந்து அரைச்சி வந்து நம்ம சேர்க்கும் போது எவ்வளோ வந்து சூப்பராக இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்க,
நம்ம சில்லி பேஸ்ட் ஆட் பண்ணி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு, இதுதான் மெஷர்மெண்ட்டு. அப்போ அரை கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 50 கிராம் பூண்டு, 50 கிராம் வந்து இஞ்சி. ஸோ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை தான் நான் இப்போ வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. அது வதங்கி நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறதே தெரியாத அளவுக்கு நல்லா வந்து வதங்கியிருக்கும். அடுப்பை எப்போவுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சே வந்து வதக்கிக்கோங்க. இல்லைன்னா வந்து தீஞ்சிடும், இல்லை அடி பிடிச்சிரும். ஸோ எப்போவுமே வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சே வந்து எப்போவுமே வந்து செய்யுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா
நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி அது எல்லாமே வந்து சூப்பராக வந்து எப்படி அந்த எண்ணெய்லாம் திரிஞ்சு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா. ஸோ இப்போ நம்மளோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனைலாம் போயிட்டு வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்க பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 3 பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன். உங்கள் காரம் இன்னும் வந்து அதிகமாக வேணால் நீங்கள் இன்னும் ஒரு பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கோங்க.
இப்போ நம்ம பச்சை மிளகா
ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதுங்க, ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. இப்போ நானே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி ½ kg chicken வந்து சிக்கன் லெக் பீஸ் எடுத்திருக்கேன். அது ஏற்கனவே மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ அந்த வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ லைட்டாக வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு, தேவையான உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த சிக்கனுக்கு ஒரு நிமிஷம்
நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அரை கப் தயிர் வந்து அரை கிலோ சிக்கன் பிரியாணிக்கு எடுத்திருக்கேன், ஆம்பூர் சிக்கன் பிரியாணிக்கு. ஸோ இந்த தயிரையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இப்போது நான் அந்த மசாலாலேருந்து எண்ணெய் திரிஞ்சு வரணும்.
இப்போ தயிர் சேர்த்து நல்லா கலந்து
ஸோ அது வரைக்கும் விட்டுட்டு நம்மளுக்கு மசாலாலேருந்து நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். சிக்கனும் எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ ஆம்பூர் ஸ்டைல் சிக்கன் பிரியாணிக்கு 1/4 கிலோ தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். 1/4 கிலோ வெங்காயம், 1/4 கிலோ தக்காளி. ஒரு கிலோக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி அரை கிலோ வெங்காயம், அரை கிலோ தக்காளி. இப்போ தக்காளி சேர்த்து நல்லா ஒரு 2-3 நிமிஷம் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ தக்காளி
பிரியாணிக்கு தேவையான தண்ணி வந்து ஆட் பண்ணிப்போம். பிரியாணி இது பாஸ்மதி ரைஸ் பிரியாணிக்கு எப்படி தண்ணி ஆட் பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க. ஆனால் நம்ம சீரக சம்பா அரிசியை கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரமாவது அட்லீஸ்ட் நம்ம ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ தண்ணி வந்து அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப்புக்கு 1.5 கப் வந்து சிக்கனுக்கு. நீங்கள் மட்டன் பிரியாணி செய்கிறதா இருந்தால் ஒரு கப்புக்கு ஒரு 2 கப் தண்ணி. ஸோ நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த மெஷர்மெண்ட்டில் தான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னொரு விஷயம், இதில் உங்களுக்கு ஒரு கல் உப்புக்கு கூட இருந்துச்சுன்னா அப்போ உங்களுக்கு பிரியாணிக்கு தேவையான உப்பு வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம்.
உப்பு செக் பண்ணும்போது
அப்போ கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணியாச்சு. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
இப்போ இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருக்க பாதி லெமனை வந்து புழிஞ்சுக்கோங்க. எப்போவுமே வந்து லெமன் வந்து இப்போ இந்த மாதிரி தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. முன்னாடியே நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிக்கன் வந்து ஹார்ட் ஆகிடும், ஜூஸியாக இருக்காது. ஸோ அதனால தான் வந்து லெமன் எப்போவுமே தண்ணி ஊற்றின பிறகு நீங்கள் வந்து ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ லெமன் ஆட் பண்ணி நல்லா வந்து கலந்து விட்டுப்போம்.
இப்போ லெமன் ஆட் பண்ணி ஒரு
5 நிமிஷம் கழித்து தட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஊற வச்சிருக்க நம்ம சீரக சம்பா அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு யூஸ் பண்ணுற சீரக சம்பா அரிசி வந்து யாழ் சூப்பர் மார்க்கெட்டுன்ட்டு ஸ்கார்ப்ரோவில் இருக்குது, ஹோம் எசென்ஷியல் ஆப்போசிட்டில் இருக்குது. அங்கே இருக்கிற கடையில் நான் உருத்ரன் பிராண்டுன்ற சீரக சம்பா அரிசி, பச்சரிசி இது. ஸோ அந்த அரிசி தான் வந்து வாங்கியிருக்கேன். இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. எனக்கு இது ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ அது ரொம்பவே நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள் நீங்கள் கனடாவில் இருந்தீங்கன்னா. ஸோ இப்போ ஊற வச்சிருக்க பாஸ்மதி ரைஸை வாஷ் பண்ணி வச்சுருக்கிறத இப்போ சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுப்போம். கலந்து விட்டுட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கும்.
இப்போ நம்ம அரிசி சேர்த்து கலந்து விட்டுட்டு
அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாருங்கள், உங்களுக்கு அதில் இருக்க தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி இருக்கும். இப்போ உங்களுக்கு நான் மிக்ஸ் பண்ணும்போது பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், தண்ணி எல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி நம்மளுக்கு தண்ணியும் அரிசியும் ஒரே சமமான அளவு வந்திருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து தம் வச்சுக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் வேணும்னா வந்து கடைசியாக வந்து கீ வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆட் பண்ணியிருந்தேன், அதை எடுக்க மறந்துட்டேன். ஸோ இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அடி பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி நல்லா வந்து இது பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இது நல்லா சமம் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து தம் போட போகிறோம். இப்போ நல்லா வந்து பார்த்துக்கோங்க, இந்த ஸ்டேஜ் தான் வந்து கரெக்டான ஸ்டேஜ் நம்ம தம் வைக்கிறதுக்கு. தண்ணியும் அதே மாதிரி அரிசியும் சமமான அளவில் இருக்கிறது தான் இந்த ஸ்டேஜில் தான் வந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு தம் வைக்க. இப்போ நம்ம தம் வச்சிடலாம். இப்போது ஒரு தட்டு போட்டு மூடிக்கோங்க. மூடிட்டு இதுக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு கேஸ்ட் அயன் ஸ்கில்லெட் வந்து செம வெயிட்டு, அந்த கேஸ்ட் அயன் பாத்திரத்தை தான், இரும்பு பாத்திரத்தை தான் மேலே ஒரு வெயிட்டாக வச்சுருக்கேன். அடுப்பை நல்லா ஸ்லோ கடைசியில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் நம்ம இப்போ தம்மில் வச்சிடலாம்.
இப்போ பிரியாணி
தம்மில் வச்சு ஒரு 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னுட்டு. எப்பவுமே வந்து நம்மளுக்கு அரிசி வந்து வேற வேறன்னு இருக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா சூடாக சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஆனால் டைம் போக போக பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து ட்ரை ஆகிடும். ஸோ எப்போவுமே இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நம்மளுக்கு எப்போ சாப்பிட்டாலுமே பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா வந்து சூப்பராக வந்து மாய்ஸ்சராக இருக்கும். நம்மளுக்கு சிக்கனும் வந்து ஜூஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து சீரகம் சம்பா அரிசி வந்து இதுவாக இருக்குன்னுட்டு, அரிசி சூப்பராக வெந்திருக்குன்ட்டு. சிக்கன் எடுத்து காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ ஜூஸியாக வந்து வெந்திருக்குன்னுட்டு. அவ்வளோதாங்க, நம்மளோட ஆம்பூர் ஸ்டைல் சிக்கன் பிரியாணி சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து பிளேட்டில் சர்வ் பண்ண வேண்டியதுதான். வாங்க எடுத்து சாப்பிடலாம்.
நம்ம நார்மலாக
சாப்பிட்ற நம்ம சென்னை ஸ்டைல் பாஸ்மதி ரைஸ்க்கும் சீரக சம்பா அரிசிக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பாஸ்மதி ரைஸில் பிரியாணி செஞ்சு சாப்பிடும்போது அது கொஞ்சம் ஜீரணமாக டைம் எடுக்கும். பட் நீங்கள் சீரக சம்பா அரிசின்றப்போ அது உங்களுக்கு டக்குன்னு வந்து ஜீரணமாயிடும். சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், சாப்பிட்டுட்டே இருக்குன்னு தோணும். பாருங்கள், நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சாச்சு. அரிசி எவ்வளோ உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குன்னுட்டு. சிக்கனும் இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அது வந்து எவ்வளோ பார்க்கும்போது ஜூஸியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் சிக்கன் அப்படியே ஜூஸியாகவே இருக்கும்.
இந்த ஆம்பூர் ஸ்டைல் சிக்கன்
ஸோ பிரியாணி கூடவே தொட்டுக்கிறதுக்கு நான் வீட்டில் கொஞ்சமாக சிக்கன் பிரெஸ்ட் போன்லெஸ் இருந்தது. அது எப்போவுமே 65 தான் செய்வேன். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக fried chicken, KFC style fried chicken தான் பண்ணியிருந்தேன். கூட குக்கும்பர் ரைத்தா வச்சு இன்றைக்கி பிரியாணியை சூப்பராக சாப்பிட்டு முடிச்சுங்க. இந்த பிரியாணி ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு vlogல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய்.